ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் அவ்வளோவா நம்ம வந்து ப்ரமோவில் காட்டினது தாங்க அப்படியே ஒரு எபிசோடாக வந்து வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நர்மதா வந்து வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்போது காவேரி அவங்க கார் வந்து நிற்கிது. காவேரி தான் ஃபஸ்ட்டு இறங்குறாங்க. காவேரி பார்த்ததுமே நர்மதா வந்து சிரிக்கிறாங்க. காவேரியுமே அப்படியே சிரிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தா வந்து யமுனா வந்து மாலையோடு இறங்குறாங்க, மாலையும் கழுத்துமா. அதை பார்த்ததுமே நர்மதா வந்துட்டு டக்குனு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டு உள்ளே போயிட்டு கங்கா, சாரதா இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்குள்ளே நிவினுமே வந்து இறங்கிடுறாரு. விஜயுமே இறங்கி அவர் வந்து கார் பக்கத்தில் தான் ஃபஸ்ட்டு நின்றுட்டுருக்காரு. யமுனாவையும் நிவினையும் மாலையும் கழுத்துமா பார்த்ததும் அப்படியே சாரதா வந்து உடஞ்சி போயிடுறாங்க. ஒரு அம்மாவுக்கு எப்படி இருக்கும், ஏற்கனவே காவேரி இப்படி தான் வந்து நின்னாங்க, இது இவங்களுக்கு செகண்ட் டைம். கதறி அழறாங்க, அப்படியே பயங்கரமாக அழறாங்க. என்னடி என்னடி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு, உங்கள் அப்பா செத்தப்பயே உங்கள் நாலு பேருக்கும் விஷத்தை வச்சு நான் வந்து கொன்னுட்டு நானும் செத்துருக்கணும், ஆனால் வந்து வைராக்கியமாக வாழ்ந்து காட்டணும்னு சொல்லிட்டு எப்படியாவது உங்களெல்லாம் ஆளாக்கணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தா ஆளாளுக்கு இப்படி என் தலையில் வந்து இடி இறக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க பாவம். உங்கள் அப்பாவோட ஆசைப்படி நீ ஒரு பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகி இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துவேன்னு சொல்லிட்டு பார்த்தா நீ இப்படி கல்யாண கோலத்தில் வந்து நிற்கிறியா அப்படின்ட்டு அந்த மாலையெல்லாம் பிடுங்குறதுக்கு போகிறாங்க. நிவின் வந்து ஒன்றுமே பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இவங்க கங்காக்கு தான் நிவினை கண்டாவே வந்து பிடிக்காதே, நீ நினச்சதை சாதிச்சிட்டல்ல அப்படின்ற மாதிரி வந்து நிவின்ட்ட வந்து சத்தம் போடுறாங்க கங்கா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவேரியை வந்து திட்டுறாங்க. இதுக்கு தான் ரெண்டு பேரும் கூடி கூடி பேசிட்டு இருந்தீங்களாடி, இவங்க அம்மா இவங்க இந்த பிளான் தாம்மா பண்ணிட்டு இருந்தாங்க, அவள் சத்தியம் பண்ணி கொடுத்துருந்தாம்மா, அவள் சத்தியம் பண்ண மாதிரியே செஞ்சு முடிச்சிட்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற நீ அப்படின்றாங்க சாரதா. உடனே கங்கா வந்து சொல்கிறாங்க, ஆமாம்மா யமுனா வந்து நிவினை பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னதும் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு காவேரி வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருந்தாம்மா, அதே மாதிரி இப்போ செஞ்சு முடிச்சிட்டா அப்படின்னதும் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டும் நீ வந்து சும்மா இருந்துட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு யமுனாட்ட கங்காட்ட வந்து கேட்குறாங்க சாரதா. உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் ஒன்றும் சும்மாலாம் இல்லைம்மா, ரெண்டு பேருக்கும் நான் வந்து சொல்லிட்டு தாம்மா இருந்தேன், இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சா நீ வந்து ரொம்ப வருத்தப்படுவேன்னு சொல்லிட்டு தாம்மா நான் வந்து சொல்லலை, ஆனால் சத்தியமாக இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன்னை பார்த்தீங்கன்னா சாரதா வந்து திட்டுறாங்க, எந்த குடும்பத்தில் போய் இப்போ நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றுருக்க, நம்ம அழிஞ்சு போகணும்னு நினச்சேன் அந்த பசுபதியோட குடும்பத்தில் போய் இப்போ வந்து கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிற, இவன் மட்டும் என்ன நம்ம நல்லா இருக்கணும்னு நான் நினைப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கங்கா வந்து நிவினை திட்டுறாங்க, ஏற்கனவே உன்னால் வந்து நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் போதாதா, இப்போ இது வேற பண்ணுமா, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்லாம் திட்டும்போது உடனே காவேரி வந்து சொல்கிறாங்க, தயவு செஞ்சு என்னையும் யமுனாவையும் வந்து யார் வேணா என்ன வேணா சொல்லுங்க, யமுனாக்காக தான் இந்த கல்யாணமே நடந்தது, ஆனால் நிவின் மேலே எந்த தப்புமே இல்லை, நிவினை தயவு செஞ்சு யாரும் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை யமுனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் எனக்காக தான் நான் ஆசைப்பட்டேன்ற ஒரே காரணத்துக்காக தான் அக்கா வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சா, நிவின் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சாரதாவால் வந்து பொறுத்துக்கவே முடியல. கொஞ்சமாவது உனக்கு வெக்கமாக இருக்கா, நீ இந்த மாதிரி சொல்றதுக்கு நீ வந்து பேசாம தூக்கு மாட்டிட்டு செத்துருக்கலாம், படிச்சு நல்லா ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படாம ஒருத்த மேல ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு தாலியை வாங்கிட்டு வந்து நிக்கிறியே, நீ எல்லாம் என் வயிற்றுலையா பிறந்த, இதுக்கு பேசாம நீ வந்து செத்துருக்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. இனிமே ஒரு நிமிஷம் கூட வந்து நீங்க எங்க என் கண்ணு முன்னாடியே நிற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா குமரனும் வந்துடுறாங்க. குமரன் வந்துடு வந்துடுறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா விஜய்கிட்ட போயிட்டு அழறாங்க சாரதா. என் தம்பி உங்களை நம்பி தானே நான் வந்து இவங்களை வந்து அனுப்பிச்சி வச்சேன், உங்கள் கூட இருக்காங்கன்னு சொன்னதுனால தானே நான் வந்து பயம் இல்லாமல் இருந்தேன், ஃபார்ம் ஹவுஸில் இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு இப்படி கல்யாண குழந்தை கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டிருக்கீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படின்றாங்க. அப்புறம் குமரன் வரமும் பாருங்க யமுனா என்ன வேலை பண்ணிட்டா பாருங்க தம்பி, என் மண் தலையில் வந்து இடியை இறக்கிட்டா தம்பி, அதுவும் எந்த குடும்பத்தில் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு பாருங்க, ஊருலகத்தில் கொஞ்சம் கூட இருந்த மா மான மரியாதை எல்லாமே வந்து போச்சு, இவங்க அப்பா இறந்தப்பயே இந்த குடும்பம் உருப்படாமல் போயிடும்னு எல்லாருமே சொன்னாங்க, அதே மாதிரி நடக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படி அழறாங்க சாரதா. உண்மையிலேயே சாரதாவோட நடிப்பு இன்னைக்கு வேற லெவலாக இருந்தது. அவ்வளோ ஷாக்காக தான் இருக்கும். ஏன்னா காவேரி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்க, இப்போ ரெண்டாவது இவங்களும் இப்படி பண்ணிட்டு வந்திருக்காங்க. கங்கா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க, ஆமாம்மா நீ இதே மாதிரி தான் காவேரி கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்பையும் அழுத, அதுக்கப்புறம் வந்து நீ ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அதே தைரியத்தில் தான் இப்போ இவன் மறுபடியும் இந்த மாதிரி வந்து ஒரு வேலையை பார்த்துட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அதுக்கு சாரதா வந்து சொல்றாங்க, காவேரி எப்பவுமே எந்த தப்பு பண்ண மாட்டான்னு நான் வந்து அவ்வளோ நம்பிக்கையா இருந்தடி, உங்க அப்பாவுக்கு அப்புறம் அவ தான் இந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்த போறான்னு நினைச்சேன், ஆனா அவ மாலையும் கழுத்துமா வந்து நின்னப்போ எனக்கு கோபம் தான் வந்தது, அழுக தான் வந்தது, ஆனா அவ அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கான்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு நம்புனேன்டி நானு, அதனாலதான் நான் வந்து அதை கல்யாணத்தை வந்து ஏத்துக்கிட்டேன், ஆனா மறுபடியும் இந்த மாதிரி வந்து இவன் நிப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. இதுக்கு நீ வந்து செத்தே போயிருக்கலாம், செத்தே போயிருக்கலாம், ரெண்டு பேரும் போங்க, இனிமே என் கண்ணு முன்னாடியே நிக்காதீங்கன்னு பிடிச்சி தள்ளுறாங்க. அதுல வந்து காவேரி வந்து கீழே விழுந்துடுறாங்க. உடனே விஜய் வந்து வர்றாரு. விஜய் வந்து நின்றுட்டு சமாதானப்படுத்துறாங்க. சாரதா வந்து சமாதானப்படுத்துறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அத்தை போதும் த, இந்த கல்யாணம் எந்த ஒரு சூழ்நிலையில நாங்கள் செஞ்சு வச்சிருக்கோம்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க, ஏன் உங்க பொண்ணோட வாழ்க்கையில எனக்கு எந்த உரிமையும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கங்கா வந்து சொல்றாங்க, உங்களுக்கு என்னங்க உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவர் வந்து சொல்றாரு, எனக்கு இந்த வீட்டில் மருமகன்ற உரிமை வந்து இருக்கு, இது வந்து என்னோட மச்சினியோட வாழ்க்கை, என் மச்சினியோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும், அவ உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய முடிவையே எடுத்தோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, செத்துப்போ செத்துப்போன்னு சொல்லி சொல்றீங்களே, உங்க பொண்ணு செத்து போயிருந்தா உங்க நீங்க வந்து சந்தோஷமா இருந்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவள் இப்படி ஒரு வேலை பண்ணதுக்கு அவள் செத்து போயிருந்தா கூட ரெண்டு நாள் அழுதுட்டு நான் தூக்கி போட்டு போயிருப்பேன், இப்போ இந்த மாதிரி எங்கேயும் நம்ம தலை தூக்கி நடக்க முடியாத மாதிரி செஞ்சுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அதுக்குள்ளார விஜய் வீட்டில இருந்தும் எல்லாரும் வந்துடுறாங்க. தாத்தா பாட்டி எல்லாரும் வந்துடுறாங்க. ஐயா பாருங்க ஐயா, நாலு பிள்ளைய பெற்று வச்சிருக்கம்மா, உனக்கு என்ன குறை நீங்கள் சொன்னீங்களே, இப்படி என் தலை மேலே இடியை இறக்கிட்டாங்களே, உங்கள் முகத்தை பார்த்து பேசுறது கூட இல்லாமல் என்னை வந்து தலை குனிய வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து தாத்தாட்ட வந்து அழறாங்க. இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சதே உங்கள் பேரன் தான்யா, உங்கள் பேரன் வந்து ஃபார்ம் ஹவுஸில் இருக்காங்கன்னு சொன்னதுனால தானே நான் வந்து அமைதியாக இருந்தேன். இப்படி வந்து நம்ப வச்சு இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டாங்களேன்னு சாரதா சொன்னதும் தாத்தா வந்து கேட்குறாரு, என்னப்பா விஜய் என்ன இதெல்லாம், ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிறதா தானே சொன்னேன், ஆனால் அதுக்குள்ளார என்ன இந்த மாதிரி கல்யாண குளத்தோட கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சிருக்க, அவங்க பெற்றவங்க மனசு எவ்வளோ பாடுபடும்னு கொஞ்சமாவது யோசிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாரு. ராகினிக்கு நிவினை பார்க்க பார்க்க அவ்வளோ கோவம் வருது. குமரன் வேற நிவின்ட்ட வந்து கேட்குறாரு, என்கிட்டயாவது நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னது, பாருங்க உங்கள் ஃப்ரெண்டு எந்த வேலையை வந்து பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இவரெல்லாம் இன்னொரு தடவை ஃப்ரெண்டுன்னு தயவு செஞ்சு நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னதும், போதும் நிறுத்துங்க, எல்லாரும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கீங்க, யமுனாவோட உயிரை காப்பாற்ற தான் நாங்கள் இப்படி ஒரு வேலை பண்ணோம், உங்கள் எல்லாருக்கும் ஒன்று தெரியுமா, யமுனா வந்து சூசைட் அட்டம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே இவர் வந்து சொல்கிறாரு, ஆமாம் நிவினை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னா, நிவின் வந்து முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னதும் இந்த மாதிரி வந்து அவள் சூசைட் அட்டம் பண்ணிட்டா, நீங்கள் வந்து எல்லாரும் இப்போ நிவினை வந்து குறை சொல்கிறீங்களே, நிவின் வந்து பசுபதி மாதிரி கிடையாது, யமுனா வந்து அன்கான்ஷியஸாக இருந்தப்போ நிவின் தான் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துனாரு, அவர் தான் யமுனாவையே வந்து காப்பாற்றினாரு, இப்போ அவளை வந்து சாவுலேருந்து காப்பாற்றி தான் இப்போ நாங்கள் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. பசுபதி மாதிரி வந்து நிவினை நினச்சி பேசாதீங்க, நிவின் எவ்வளோ நல்லவருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இவங்க இந்த மாதிரி சூசைட் அட்டம் பண்ணி அதுலேருந்து காப்பாற்றி தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதோட சாரதா வந்து ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து சாரதாவுமே புரிஞ்சுப்பாங்க, அவங்க பொண்ணு மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ நிவின் வந்து பயங்கரமான கோபத்தில் வந்து இருக்காரு. அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னன்றது நம்ம அடுத்த வாரம் தான் கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும். ஏன்னா இந்த ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் யமுனா நிவினோட ப்ராப்ளமே வந்து கொண்டு வருவாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.